தேடினும் தேடிலும்டி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்கும் ஓடி இட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல தர்மம் வந்து நிற்குமே வனே என்றிரு மனமே என்றவர்கள் சித்தர்கள் அப்படிப்பட்ட சித்தர்களில் ஒருவர் தான் பாடிய பாடல்தான் இது ஆடு மாடுகள் என்றும் யானை என்றும் கோடிக்கணக்கான செல்வங்களை தேடி தேடி சேர்த்து வைத்தாலும் மரணம் வந்து எமன் நம்மை அழைத்து செல்லும் பொழுது இவை யாவும் குறுக்கே வந்து நின்று மரணத்தை தடுக்க முடியுமா இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் நீங்கள் ஓடி ஓடி செய்த உதவிகளும் மனம் ஒன்று செய்த அன்னதானம் போன்ற தர்மங்களும் ஆபத்து காலங்களில் சாட்டையால் அடித்த குதிரை போல் விரைவாக வந்து தலை காத்து நிற்கும் தர்மம் தலைக்காக்கும் என்பதனை உணர்ந்து உங்கள் பிறவியை ஈடேற்ற தர்ம காரியங்களில் ஈடுபடுங்கள் என்று சிவபாக்கிய சித்தர் கூறுகின்றார் மனிதா நாம் தேடி தேடி சேர்த்த செல்வங்களால் நிரந்தரமான அமைதியை பெற முடியாது மற்றவர்களுக்கு உதவும் தர்ம மனப்பான்மையே இறுதியில் நிலைத்து நிற்கும் என்பதனை உணர்ந்து கொள்